ஸோ சுருக்கமாக சொல்ல வேண்டும் என்றால், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் இருந்த வழி தவறிய கவிஞர்கள், நபிகளாரை எதிர்த்த கவிஞர்கள் இன்றைய செலிபிரிட்டி கலாச்சாரத்துக்கு ஒப்பீடாக நாம் சொல்லலாம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் கவிஞர்கள் தான் ஷுஆராக்கள், போயட்ஸ் தான் வந்து சமூகத்தில் பெரிய இன்ஃப்ளூயன்சர்ஸாக இருந்தாங்க. ரெண்டு விஷயங்களுக்காக தான் அவங்க பணி செஞ்சாங்க. ஒன்று பணம், இன்னொன்று புகழ். ஸோ கவிஞர்களை பின்பற்றுவோர் வழி தவறுபவர்கள், அவங்க சொல்வதில் செயல் இல்லை இருக்காது என்று சூரத்து ஷுஆரால அல்லாஹ் சொல்றான். கவிஞர்களும் வந்து என்ன செய்வாங்க, மக்களை கவரும் வார்த்தைகளை பயன்படுத்தினாங்க. ஆனால் உண்மையான ஹிதாயத், அந்த வழியை, நேர் வழியை காட்டல. இன்றைய செலிபிரிட்டி கலாச்சாரமும் அதுதாங்க. நடிகர்கள், பாடகர்கள், யூடியூபர்கள், ஏன் சில பிரபல ஷேக்குகள் கூட மக்களின் உள்ளத்தை கவரும் என்டர்டெயின்மெண்ட்டை தான் தராங்க அவங்க பயான்ல கூட. ஸோ அவங்களோட இரண்டு விஷயம் அதே போலவே இவங்களும் ரெண்டு விஷயத்தை நாடுறாங்க. இது பணம், புகழ், அல்லாஹ் பாதுகாக்கணும். ஸோ அவங்க கண்டென்ட் உருவாக்குவது வந்து சத்தியம் அல்லது நன்மை அடிப்படையில் இல்லை, மாறாக மக்கள் விருப்பம் எதை விரும்புவார்கள் மற்றும் மக்களுடைய லைக்ஸு, சப்ஸ்கிரைபர்ஸு, கைத்தட்டல்கள் எதுக்கு கிடைக்குமோ அதுக்கேற்ப தான் அவங்களுடைய போக்கு இருக்கிறது. அது நடிகர் நடிகர்களாக இருந்தாலும் சரி, பிரபல ஷேக்மார்களாக இருந்தாலும் சரி. இன்றைய செலிபிரிட்டிகள் என்ன, புகழ் பணத்திற்காக பாடல், சினிமா, வீடியோக்கள், ஹராமான விஷயங்களை செய்கிறாங்க. ஹராமான சினிமா, போலியான டிராமா, போலி காட்சிகள் மூலம் மக்களை கவர்கிறார்கள். உண்மைகள் இல்லாத கற்பனை கவிதை மூலம் மக்களை எப்படி கவர்ந்தார்களோ அன்னைக்கு கவிஞர்கள் அதே போல. எப்படி கவிஞர்கள் புகழுக்காகவும் பணத்துக்காகவும் பாடல்கள் பாடல்கள் ஆஹ் ஹராமான கவிதைகளை ஏற்றினாங்களோ அது போல தான் இன்னைக்கு நடக்குது. கவிஞர்களை மக்கள் பின்தொடர்புகளாக இருந்தாங்க நபிஸ்லாஸ்லம் காலத்துல. இன்னைக்கு செலிபிரிட்டிகளை மக்கள் ஃபாலோவர்ஸாக பின்தொடர்கிறாங்க. குரான் அவர்களை வழி தவறியவர்கள் என்று சொல்கிறது. இது அப்படியே இன்னைக்கு இருக்கக்கூடிய செலிபிரிட்டி கலாச்சாரத்துக்கும் அப்படியே அப்பட்டமாக பொருந்துகிறது. நபிஸ்லாஸ்லமுடைய பாதை இதற்கு அப்படியே எதிர்மறையான ஒரு பாதை. அவங்க தௌஹீதை எடுத்து சொன்னாங்க. எந்த வெகுமதியும் மக்களிடம் அவங்க கேட்கவில்லை. ஆரம்பத்துல கூட பின்தொடர்பவர்களே பின்தொடர்பவர்களே இல்லாமல் அழைப்பை தொடங்கினாங்க. ஸோ நபிஸ்லாசம் காலத்துல இருந்த வழி தவறிய கவிஞர்களை பின்பற்றிய அதே விஷயம் தான் இன்று இருக்கக்கூடிய மாடர்ன் Celebrity culture கலாச்சாரம் என்று சொல்லலாம். ஸோ இரண்டிலும் புகழ் பணம் தான் அடிப்படையாக இருந்து. ஸோ சத்தியம், தக்குவா இது போன்ற விஷயங்கள் வந்து புறக்கணிக்கப்படுது. எப்படி குர்ஆன்ல அல்லாஹ் ரெஃப்யூட் பண்றானோ அந்த கவிஞர்களை, அதே போல தான் இன்று செலிபிரிட்டி கலாச்சாரத்தையும் அல் குர்ஆன் சுன்னா மறுக்கக்கூடியதாக இருக்கிறது. இருக்கக்கூடிய பெரிய ஃபித்னா தாங்க Celebrity culture, பிரபலங்கள் அவங்களுடைய சம்பந்தமான கலாச்சாரம்.
அதாவது இப்போது சமூகத்துல பிரபலங்கள், அதாவது பாடகர்கள் ஆகட்டும், நடிகர்கள் ஆகட்டும், யூடியூபர் ஆகட்டும், சமூக ஊடக இன்ஃப்ளூயன்சஸ், சோசியல் மீடியா இன்ஃப்ளூயன்சஸ் ஆகட்டும், இவர்கள் பெரும்பாலும் ரெண்டு விஷயங்களை நாடுவார்கள். முதலாவது பணம், இரண்டாவது புகழ், மணி அண்ட் ஃபேம். ஸோ பணம் வந்து பார்த்தீங்கன்னா அது தொடர்பாக விளம்பரம், ஸ்பான்சர்ஷிப்பு, டிக்கெட் விற்பனைகள், நிகழ்ச்சிகள் ஆகியவற்றின் மூலம் வருமானம் பெறாங்க. ரெண்டாவது புகழ், அவங்கள பின்தொடர்பவர்களுடைய எண்ணிக்கை, பார்வைகள், அதாவது வியூஸு, சப்ஸ்கிரைபர்ஸு, லைக்ஸு, ரசிகர் கூட்டம் ஆகியவற்றின் மூலம் புகழை நாடுறாங்க இல்லைங்களா? இதுக்கு அப்படியே நேர் ஒப்பீடாக நம்ம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய காலத்துல பார்க்கலாம். இப்படி ஒரு Celebrity culture இருந்தது. யாருக்கு? கவிஞர்களுக்கு, போயட்ஸுக்கு. சூரத்து ஷுஆராவை நம்ம படித்தா நம்ம நன்கு விளங்கி கொள்ளலாம் இந்த விஷயங்களை. கவிஞர்கள் ரெண்டு விஷயங்களை விரும்புவாங்க, ஒன்று பணம், இன்னொன்று புகழ். காஃபிர்கள் நபி அவர்களை என்ன குறை சொன்னாங்க, என்ன குற்றச்சாட்டு, தவறான குற்றச்சாட்டு, பொய் குற்றச்சாட்டு வச்சாங்க? இவர் வந்து பணத்தையும் புகழையும் மேலாண்மையையும் விரும்புறாரு என்று குற்றம் சாட்டினாங்க. இதே விஷயம் அவர்களது கவிஞர்களிடம் இருந்தால் அவங்களுக்கு எந்த தடையும் கிடையாது. இதுதான் அவங்க வச்சிருந்த அந்த டபுள் ஃபேஸ், டபுள் ஸ்டாண்டர்ட்ஸ். அல்லாஹ் இந்த தூ சூறால, சூரத்து ஷுஆரால பார்க்கலாம், நிறையவே கவிஞர்களை பற்றி பேசுகிறான், அவங்களுடைய வழி தவறல்கள். அல்லாஹ் சொல்றான், ஒரு கவிஞருக்கு பணமும் ஃபாலோவர்ஸும் இல்லைன்னா அவங்க அதை விட்டு விட்டு வேறு வேலையை தேடி சென்றுவாங்க. ஆனால் நபி அவர்கள் என்ன செஞ்சாங்க? தமது செய்தியை தொடர்ந்து அறிவித்தார்கள், தௌஹீதை தொடர்ந்து அறிவித்தார்கள். பணம் கேட்கவில்லை அவங்களுடைய தாவாக்கு தாவாவுக்கு. ஆரம்ப காலத்தில் பின்தொடர்பவர்கள் இல்லாமலேயே அவங்க இருந்தாங்க. ஸோ கெட்ட கவிஞர்களை பற்றி அல்லாஹ் சொல்லுகிறான், நல்ல கவிஞர்களை அல்லாஹ் பாராட்டுகிறான். கெட்ட கவிஞர்கள் வஷுஆராவு யத்தபிஹுமுல் காவூன், இன்னும் கவிஞர்கள் எப்படிப்பட்டவர்கள்? அவர்களை வழிகேடர்கள் தான் பின்பற்றுவார்கள். அறம் அலம் தர அன்னஃபி குல்லி வாதின் யஹீமூன், நிச்சயமாக அவங்க என்ன செய்வாங்க? ஒவ்வொரு பள்ளத்தாக்களும் பாதையிலும் அலைந்து திரிவதை நபியை நீர் பார்க்கவில்லையே இல்லையா என்று சொல்லுகிறான். வன்னஹும் யகுலூன மாலா யஃஅலூன், இன்னும் நிச்சயமாக தாங்கள் செய்யாததை செய்ததாக அவங்க சொல்லுவாங்க. அதன் பிறகு அல்லாஹ் சொல்றான், இல்லல்லதீன ஆமனு அவ அமிலு சாலிஹாத் வ அமிலு சாலிஹாத்தி வதகருல்லாஹ கசீரன், ஆனால் எவர்கள் ஈமான் கொண்டு சாலிஹான் நற்செயல்கள் செஞ்சு அல்லாஹ்வை அதிகமாக திக்ர் செய்து தங்களுக்கு அநியாயம் செய்யப்பட்ட பின்னர் அதற்காக பழி தீர்த்து கொண்டாரோ அவங்களை தவிர மற்றவர்கள் குற்றவாளிகள் தாம், அநியாயம் செய்தவர்கள் என்று சொல்றான். தாங்கள் எங்கு எங்கு திரும்பி செல்ல வேண்டும் என்பதையும் திட்டமாக என்ன சொல்றான், அவர்கள் அறிந்து கொள்வார்கள் என்று அல்லாஹ் சொல்றான். இந்த செய்தி நல்ல கவிஞர்களை பற்றி சொல்லுகிறது. இப்போ ஓதப்பட்ட கடைசி ஆயத்து. இன்று முஸ்லிம்களை நம்ம பார்க்கலாம் இல்லைங்களா? சினிமா நடிகர்களை விரும்புவது, பாடகர்களை விரும்புவது, மியூசிக் டைரக்டர்ஸ் எந்த அளவுக்கு என்றால் ஒரு நடிகரோட பெயரை சொல்லி கடவுளே என்று சொல்கிறார்கள், இன்னும் வந்து தலைவரே என்று சொல்கிறார்கள். நபிஸ்லாசனம் தான் நமக்கு தலைவர், சரிங்களா? நடிகர்கள் நடிகைகள் அல்ல. பெரும்பாலும் நடிகர்கள் அவங்க படத்துல சொல்வது அவங்க நிஜ வாழ்க்கையில இருக்கவே இருக்காது.
இது எந்த அளவுக்கு தாவா ஃபீல்டில் கூட இது நுழைஞ்சிச்சு. செலிபிரிட்டி ஷேக், ஃபேமஸான ஷேக்மார்கள் இருக்கிறாங்க இல்லைங்களா, அவங்க சொல்லிவிட்டால் அது சத்தியம், அதை குரான் சுன்னா போல அப்படியே எடுத்துக்கொள்கிறார்கள், ஆதாரத்தை பார்க்காமல் மக்கள். சில முஸ்லிம்கள் தங்களது உலமாக்கள், தங்களுடைய தாயிக்கள், தங்களது ஷேக்குகள் கூட செலிபிரிட்டி ஸ்டைலில் அணுகிறாங்க. அதிகம் பின்தொடர்பு கொண்டவர் தான் உண்மையானவர் என்று கருதுறாங்க ஷேக்மார்கள்ல. யூடியூப்ல எவ்வளோ நிறைய சப்ஸ்கிரைபர் வச்சிருக்காங்களா, சமூக ஊடக புகழ் அடிப்படையில் மதிப்பீடு செய்கிறாங்க. உண்மையான இல்ம், தக்குவா, அல்லாவின் பயம் என்பதை அந்த இடத்துல அவங்க புறக்கணிக்கிறார்கள். புகழை அடிப்படையாக கொண்டு மட்டுமே யாரை பின்பற்றுவது என்று தீர்மானிப்பது ஒரு ஹராமான வழி என்றே சொல்லலாம், தவறான ஒரு வழி. மாறாக ஆதாரத்தின் அடிப்படையில் தான் ஒருவர் சத்தியத்தை பேசுகிறாரா என்கிறார் இல்லையா என்பதை நாம் கவனித்துக் கொள்ள வேண்டும். பெரும்பாலும் இன்னைக்கு பெரும் பெரும் உலமாக்களை பின்பற்றுவது யூடியூப், அதை விட யூடியூப்ல வரக்கூடிய பிரபலமான தாய்க்களை தான் இன்னைக்கு என்ன செய்றாங்க, எல்லாரும் பின்பற்றக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். ஆனால் உண்மையான ஆழமான கல்வி அந்த உலமாக்களிடம்தான் இருக்கும். அதுவும் முதிர்ச்சி பெற்ற உலமாக்களிடம் அதிகம் நாம் வந்து பழக வேண்டும். அவர் ஒரு ஃபேமஸான ஷேக்கா இருக்காரா, அவர் சொல்லக்கூடிய ஆதாரத்தை கூட பார்க்கறது இல்லை. எங்க ஷேக் சொல்லிட்டாங்களா அவ்வளவுதான், அதுதான் ஹக்கு. எங்க ஷேக்குக்கு எதிராக யாராவது ஒரு சத்தியத்தை பேசிவிட்டாரா, அவர் ஹக்காக இருந்தாலும் ஹக்கை பேசினாலும் அவரை புறக்கணிப்பது, அவருக்கு பிதத்வாதி என்று பட்டம் கொடுப்பது. எங்க ஷேக்கை பத்தி தப்பா பேசிச்சா நீ ஒரு வழிகேடன் என்று முத்திரை குத்திவிட்டு அதை பரப்புவது சோசியல் மீடியால. இது எல்லாம் இந்த Celebrity culture விஷயத்துல ஷேக்குமார்களை, ஃபேமஸான ஷேக்குமார்களை, செலிபிரிட்டி ஷேக்குகளை வந்து ஒரு hero worship மாரி மக்கள், அறியாமைக்கார மக்கள் பண்ணுவதால வரக்கூடிய விளைவுகள். அந்த காலத்துல கவிஞர்கள் இந்த இடத்துல Celebrity culture விஷயத்துல செலிபிரிட்டிஸா கவிஞர்கள் இருந்தாங்க. இந்த காலத்துல பாடகர்கள், நடிகர், நடிகைகள் அவங்களுக்கு வந்து பின்தொடர்வது இப்படி இருக்குது இந்த காலத்துல. உலக புகழ் என்பது தற்காலிகம், அல்லாஹுவின் புகழ்தான் அது நிரந்தரமானது என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். செலிபிரிட்டி கல்ச்சருடைய அடிப்படையே இந்த ரியா தாங்க, முகஸ்துதி, மக்களின் பாராட்டுக்காக செயல்களை செய்வது, இது ஹராமானது. இபாதத்தை அல்லாஹ்வுக்காக செய்வதை தவிர மக்கள் காட்டுவதற்காக செய்வது உலக ஆசையில மயங்கியவர்களுடைய நிலை இது. ஆனால் உலக வாழ்க்கையை அல்லாஹ் விளையாட்டும் பொழுதுபோக்கும் என்று கூறுகிறான். செலிபிரிட்டி கலாச்சாரம் வந்து இது வந்து ஒரு மோசமான ஒரு கல்ச்சர்னே சொல்லலாம். புகழை தேடுவது ஒரு அழிவை உண்டாக்கும் என்றே சொல்லலாம். உண்மையான மதிப்பு என்பது அல்லாஹ்விடம்தானே தவிர மாறாக மக்களிடம் இல்லை. வெளிப்புறத்தில் இருக்கக்கூடிய புகழும் அழகு கிடையாது, மாறாக உள்ளத்தின் சுத்தமும் தக்வாவும் தான் மதிப்பானது. அதனால இந்த செலிபிரிட்டி கலாச்சாரம் கல்ச்சர் வந்து இஸ்லாத்துக்கு முரண்பட்ட ஒரு கல்ச்சர். முஸ்லிம்கள் பின்பற்ற வேண்டிய ரோல் மாடல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மட்டும்தான் மற்றும் சஹாபாக்கள் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும்.